திருநெல்வேலி மாவட்டத்தில் புதிதாக 2 சிப்காட் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் mkstalin அறிவித்துள்ளார். 2 நாட்கள் சுற்றுப்பயணமாக திருநெல்வேலி சென்ற முதலமைச்சர் mkstalin இன்று நெல்லை அரசு பல்நோக்கு மருத்துவமனை வளாகத்தில் நடந்த அரசு விழாவில் பங்கேற்றார். இவ்விழாவில் 1060 கோடி ரூபாய் மதிப்பில் பணிகள் முடிக்கப்பட்டுள்ள தாமிரபரணி ஆறு, கருமேனி ஆறு மற்றும் நம்பியாறு நதிநீர் இணைப்பு வெள்ளநீர் கால்வாய் திட்டத்தை அவர் தொடங்கி வைத்தார். மேலும் கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் அமைய உள்ள மெகா உணவு பூங்கா திட்டம் உள்ளிட்ட 20 புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் mkstalin, நெல்லை வெள்ளத்தில் மிதந்த போதும் மத்திய அரசு வெள்ள நிவாரண நிதி தரவில்லை என்றும், நாங்கள் கேட்டது 37,907 கோடி ரூபாய், ஆனால் மத்திய அரசு கொடுத்தது 276 கோடி ரூபாய் என்று கூறினார். மத்திய அரசை குறை சொல்லிவிட்டு அமைதியாக இருக்காமல் புதிய திட்டங்களை நிறைவேற்றுகிறோம் என்றும், அதன் ஒரு பகுதியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் புதிதாக 2 சிப்காட்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
திக்கட்டும் புகழ் பரப்பிய நெல்லை சீமையிலே நடைபெறும் அரசு விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாண்டியர் ஆட்சியாக இருந்தாலும், சோழர் ஆட்சியாக இருந்தாலும், விஜயநகர ஆட்சியாக இருந்தாலும், பிரிட்டிஷ் ஆட்சியாக இருந்தாலும், எந்த ஆட்சியாக இருந்தாலும் அதுல மிக முக்கியமான நகரமாக இருந்த ஊர் நம்ம திருநெல்வேலி. இந்தியாவே அடிமைப்பட்டு நெளிஞ்சிட்டு இருந்தப்போ ஆங்கிலேயருக்கு எதிராக புரட்சி பூபாலம் பாடின மாவீரன் காத்தப்பு பூலித்தேவன் பிறந்த மண் இந்த நெல்லை மண். ஓராண்டு ஈராண்டு அல்ல, 17 ஆண்டுகள் வெள்ளையருக்கு எதிராக படை நடத்தின பாளையக்காரர் தான் பூலித்தேவன். அந்த பூலித்தேவனுக்கு நெல்கட்டும் சேவல்ல நினைவுமன்றம் அமைச்சவர் நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள். நெல்லையின் அடையாளங்கள்ல முக்கியமானது 7ஆம் நூற்றாண்டுல நின்ற சீர் நெடுமாற பாண்டியரால் கட்டப்பட்ட நெல்லையப்பர் கோயில். இப்படி பாரம்பரியமிக்க கோயிலை 700 ஆண்டுகளுக்கு பிறகு புதுப்பிச்சு திருப்பணிகளை செஞ்சவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதே போல நம்ம ஆட்சியில தான் நெல்லையப்பர் கோயிலை பூட்டி கிடந்த மேற்கு வடக்கு தெற்கு வாசல்கள் திறக்கப்பட்டது. அதேபோல் வரும் நவம்பருக்குள் கோயிலின் வெள்ளி தேர் ஓடும். தலைநகர் சென்னையில, சென்னை பகுதியில மையப்பகுதியில அண்ணா மேம்பாலம் அமைச்ச மாதிரி நெல்லையில 1973ஆம் ஆண்டு ஈரடுக்கு பாலம் அமைச்சு அதற்கு திருவள்ளுவர் பாலம்னு பெயர் சூட்டினவர் முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள். செல்லபாண்டியன் பெயரில் பாலமும் கழக ஆட்சியில தான் அமைக்கப்பட்டுச்சு. 1965ஆம் ஆண்டு தமிழ் மொழி காக்க மாபெரும் போர் தமிழ்நாட்டில் நடந்தப்போ அதை தூண்டினதாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் பாளையங்கோட்டை சிறையில தான் அடைக்கப்பட்டார். அதுக்கு அடுத்து தேர்தலில் திமுக ஜார்ஜி கோட்டை பிடிச்சது என்பது வரலாறு. தமிழோட வரலாற்று பெருமைக்கும் இந்த நெல்லை மண் தான் அடையாளம். தமிழர்களோட தொன்மையை நிலைநாட்டி வர்ற அரசா நம்ம திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருது. அதை மெய்ப்பிக்கிற ஆய்வுகளை தமிழ்நாடு தொல்லியல் துறை மூலமா நாம தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். அந்த ஆய்வுகள் பல்வேறு திருப்பு முனைகளை உருவாக்கிட்டு வருது. தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே தொடங்கியாச்சுன்னு கீழடி அகழ்வாய்வு முடிவுகள் மூலமா நிறுவி இருக்கிறோம். இரும்பின் தொன்மையானது 5300 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படிங்கிற வரலாற்றை சில வாரங்களுக்கு முன்ன நான் உலகத்துக்கே அறிவிச்சோம். இந்த மாவட்டத்தில் பொருணை ஆற்றங்கரையில 3200 ஆண்டுகளுக்கு முன்பே வேளாண் பயிர் தொழில நெல் பயிரிடப்பட்டிருக்குன்னு சிவகல அகழ்வாய்வு முடிவில வெளிப்படுத்தியிருக்கிறோம். பொருணை அருங்காட்சியக பணிகளும் 33 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருது. வர்ற ஏப்ரல் மாசத்துக்குள்ள பணிகள் முடிவு பெற இருக்கு. இப்படி தமிழர்களோட வரலாற்று பெருமைக்கு அடையாளமாகவும் வரலாற்று தொன்மையும் வீரமும் மிகுந்த நெல்லை மாவட்டத்தில் இந்த அரசு விழாவை எழுச்சியோடு இங்கு வந்து அமர்ந்தவுடன் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சொன்னார்கள், என்னப்பா இது மாநாடு போல இருக்கிறது என்று சொன்னார்.
ஆக இதை பிரம்மாண்டமாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், இந்த மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு கே நேரு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அமைச்சர் நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் எதையும் பிரம்மாண்டமாக நடத்தித்தான் அவருக்கு பழக்கம். சின்னதெல்லாம் சின்ன மாதிரி எல்லாம் அவருக்கு நடத்த தெரியாது, வராது. அதே போல எல்லா மாவட்டத்தையும் தன்னுடைய சொந்த மாவட்டமாக நினைக்கிற பரந்த உள்ளம் கொண்டவர் அமைச்சர் நேரு அவர்கள். திருச்சி மண்டலத்தை வளர்த்தெடுத்த அமைச்சர் நேருவுக்கு முதல்ல சேலம் மாவட்ட பொறுப்பை வழங்கணும். சேலத்தை சீர் செஞ்சார். அடுத்து நெல்லையை வழங்கின. நெல்லையை நேர் செஞ்சிருக்கிறார் நேரு. ஏராளமான திட்டங்களை உருவாக்கி அதுக்கான நிதிகளையும் பெற்று உரிய காலத்துக்கு முன்னதாக திட்டங்களை முடிச்சு காட்டி நெல்லை மாவட்டத்தை சீர்மிகு நெல்லையா மாத்திட்டு வர்ற அமைச்சர் நேரு அவர்களுக்கும் இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். 1371 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளுக்கு தொடங்கி வைக்கக்கூடிய விழா. 309 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா. பல்வேறு அரசு துறைகள் சார்பாக 75,151 பயனாளிகளுக்கு 167 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழான்னு முப்பெரும் விழாவா இதை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.